இந்த கழுத்தை நெரிக்கிற மாதிரி பிரச்சனைன்னு நம்ம சொல்றோம் பாருங்க. யாருக்கெல்லாம் அப்படி துன்பங்கள் இருக்கிறதோ உங்கள் வீட்டுல நீங்க என்ன பெருமானை வச்சு கும்பிட்டாலும் சரி, அந்த பெருமான் முன்னாடி ஒரு நெய் தீபத்தை ஏத்தி வச்சு மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேணிலும் மூசு வண்டரை பொய்கையை போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலேன்னு ஒரு நாளைக்கு காலையிலையும் மாலையிலும் காலையிலையும் மாலையிலும் நாற்பத்தெட்டு நாள் இந்த நாலு வரி சொல்லுங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அது தன்னாலே கடந்து போகும் என்பது அனுபவ ரீதியான உண்மை. வாழ்க்கையில ஏற்படுகிற துன்பத்தை மரணத்தை கூட மாற்றக்கூடிய வலிமை பெற்றது இது. அதுல இருந்து தானங்க மீண்டு வெளியே வந்தாரு. எவ்வளவு அழகா வெளியில வந்தார். அப்பர் அனுபவித்த கொடுமைகள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. கல்ல கட்டி கடல்ல போட்டது, சுண்ணாம்பு நீற்றறையில போட்டது, யானையை விட்டு மிதிக்க சொன்னது, எவ்வளவு கொடுமை இருக்கோ அவ்வளவு பண்ணார். அத்தனையிலேயும் இறைவன் அவரை காப்பாற்றி தந்தார்.